அமைதியை விரும்பும் அன்பான மக்களே, அமைதியான நாட்டுக்காக பாதுகாப்பு தரப்பினருக்கு உங்கள் ஒத்துழைப்பை தயங்காமல் வழங்குங்கள். பயங்கரவாதத்தையும் பிரிவினைவாதத்தையும் தோற்கடிப்போம்.
இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் தென்றல் எஃப்எம்
நூற்றி நான்கு தசம் ஏழு.
நாடு முழுவதும் எஃப்எம் நூற்று நான்கு தசம் ஏழு, எஃப்எம் நூற்று நான்கு தசம் ஒன்பது.
உலகம் முழுவதும் W W W dot S L B C dot L K.
இரவின் மடியில் பனி துளிர்க்கும் ராப்பொழுதில்
நெஞ்சம் தழுவும்
இரவின் மடியில்.
வச்ச மல்லிகையே புள்ளி
மனம் மகிழ்விக்கும் இரவின் தாலாட்டாக இரவின் மடியில் இன்றும் பதினொன்று முப்பது வரை மத்திய கிழக்கில் சிற்றலை இருபத்தி ஐந்து மீட்டர் பதினோராயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்து கிலோ ஹெர்ட்ஸ் அலைவரிசையில் நாங்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறோம். அழைப்பு ஏற்படுத்துங்கள் சைபர் சைபர் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று இரண்டு அறுபத்தேழு அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு ஊடாக. முகநூல் பதிவுகளுக்கு triple W dot Facebook dot com slash S L B C Thendral F M. நிகழ்ச்சியினை ஆரம்பிக்க வருகின்ற முதலாவது பாடல் இது இளமை இதோ இதோ என்கின்ற திரைப்படத்திற்காக பி சுஷீலா மற்றும் கிருஷ்ண சந்தர் ஆகியோர் பாடியது. பாடலுக்கான வரிகள் வைரமுத்து, இசை இளையராஜா.
அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே, என்ன தயக்கம் என்ன மயக்கம், என்ன தயக்கம் என்ன மயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே.
ஓ ராமனே, உன் ஆசை மெய்யானதா?
ஏ பூங்கொடி இந்த பூமி பொய்யானதா?
காதல் சொன்ன வார்த்தை என்னை காவல் காக்குமா? நேத்து சொன்ன பேச்சு நிறம் மாறி போகுமா?
தங்கம் நிறம் கருக்குமா, ஊர்வலகம் பொறுக்குமா?
நம்பித்தானே வந்து விழுந்தேனே.
அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே, என்ன தயக்கம் என்ன மயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே. ஆகாயமும் இந்த மண்ணும் சாட்சியடி.
யார் கேட்டது மனசாட்சி போதும் இனி.
பாதம் நோகும் போது உள்ளங்கையால் தாங்கவா,
பொய்யே சொல்ல வேணாம், சின்ன கையே தாங்குமா?
வெண்ணிலவு உதிருமா, நட்சத்திரம் நகருமா?
உவம்மா வேணாம் உன்ன சொல்லு மாமா.
அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே, என்ன தயக்கம் என்ன மயக்கம், என்ன தயக்கம் என்ன மயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே.
நேரம் பதினோரு மணி எட்டு நிமிடம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இரவின் மடியில். இரவின் மடியில் நிகழ்ச்சியில் மத்திய கிழக்கிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் உலகம் பூராவும் நேயர்கள் எங்களை கேட்டுக்கொண்டிருப்பதன் மாத்திரமல்லாத எங்களோடு தொடர்பில் பல உறவுகள் வந்த வண்ணமே இருக்கிறீர்கள். இரவின் தாலாட்டோடு நான் இருப்பதோ பாரிஸில் பாரிஸில் என்பதாக சொல்லியிருக்கின்றார். பெயரை குறிப்பிடவில்லை நண்பரே, உங்களுடைய பெயரை குறிப்பிட்டால் நான் இணைத்துக் கொள்வேன். அதே போன்று இவர் நியாஸ், நியாஸ் எங்கிருந்து என்று குறிப்பிடவில்லை. டெனிஷ்காந்த் டெனி நீங்களும் எங்கிருந்து என்று குறிப்பிடவில்லை. யார் யார் உங்களுடைய உறவுகள் என்பதையும் குறிப்பிடவில்லை. அதே போன்று அடுத்த உறவு இவர் யார் என்று பார்க்கலாம். விஜய் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் இணைத்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மிக்க நன்றி வத்தலையிலிருந்து. அதே போன்று ரதீப் குமார் ராஜசிங்கம் கட்டாரிலிருந்து தனக்காகவும் அதே போன்று தன்னுடைய கொழும்பு பதினைந்தில் வசிக்கும் மனைவி கலா எல்லா உறவுகளுக்காகவும் பாடல் வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். மிக்க நன்றி. அதே போன்று சிவப்பா யோகராஜ் அவரும் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பல நண்பர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறீர்கள், நேயர்களுடைய பெயர்களை. மிக்க நன்றி. தமிழ்ச்செல்வன் தமிழகத்திலிருந்து இணைந்திருக்கிறார். மிக்க நன்றி. அதே போன்று மீனலோஷினி ஜெயராம், மீனலோஷினி ஜெயராம் வணக்கம் என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். ஹாங்காங்கிலிருந்து எங்களோடு இணைந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருப்பதாக. உங்களுடைய ஹாங்காங் வாழ்க்கை எப்படி, உங்களுடைய வேலையெல்லாம் எப்படி போகிறது, அதே போன்று உங்களுடைய உறவுகள் இலங்கையில் யார் யார் எங்கே இருக்கிறார்கள் அவற்றை குறிப்பிட்டால் நாங்கள் நிச்சயமாக கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகளையும் இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம் நேயரே. அதே போன்று தமிழகத்தின் மற்றொரு உறவு இவர் தமிழ் செல்வன் தன்னோடு சேர்த்து பல உறவுகளை எல்லாம் இணைத்திருக்கிறார். மிக்க நன்றி. ஆனைமலையில் இருக்கக்கூடிய முகமது அன்சாரி அவரையும் இணைத்திருக்கிறீர்கள். ஜெயரத்னம் நரேன், சுட்டி கணபதி, காந்தி, கலைவாணன், செல்வராணி ஜீவரத்னம் என்று பல உறவுகளை சேர்த்திருக்கிறீர்கள். தேவி மோகன் எங்கு என்று குறிப்பிடவில்லை, ஆனால் உங்களுடைய பதிவை நாங்கள் பார்க்கிறோம். அழைப்பில் யார் என்று பார்க்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். கும்பகோணம் பேசுகிறேன், தமிழ்நாட்டிலேருந்து
சொல்லுங்கள். கும்பகோணத்திலிருந்து
மனோகரன் பேசுகிறேன்.
மனோகரன். வணக்கம் மனோகரன். மனோகரன், நாங்கள் மிக்க நன்றாக நன்றாக இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
மதுர குரலில் பேசுகிறீர்கள்.
அதாவது எனக்கு வந்து இலங்கை வானொலியோட அறிவிப்பாளர்கள் குரலை கேட்கும் பொழுதெல்லாம் எனக்கு பழைய ஞாபகம் இருக்கிறது.
சரி, இப்போ இப்போ உங்களோடு யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்கள்? உங்களுடைய நண்பர்கள், உறவுகள் எல்லாம்?
எனக்கு வந்து ஒரு பாட்டு வேணும் சார். வைரமஜங்கிற படத்துலேருந்து நீராட நேரம் நல்ல நேரம் இந்த பாட்டை கொடுங்க.
ம், சரி.
இந்த பாட்டை வந்து ரெண்டு நண்பர்கள் அத்துமலைப்பட்டு மதி ஜெயபால், திருப்பக்குடி விஜயகுமார், வீரநல்லூர் கருணாநிதி, தேவனூர் ஜோதிலட்சுமி, ஏத்தக்குடி ராஜ்குமார், கோவை ராஜேஷ், தாராசுரம் கைலாசம், தாராசுரம் அதே மாதிரி தாராசுரம் சமரசம், கீழக்கரை சண்முகம், கீழக்கரை கீழக்கரை வந்து சுப்பையா, மற்றபடி எல்லாருக்காகவும் இந்த பாட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம், அனைவருக்காகவும். சரி, இப்போ உங்களுடைய வீட்டில் அவர்கள் உங்களுடைய இல்லத்திலே இப்போ யாரோ பேசுவது பின் புலத்தில் கேட்கிறது. யார் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அங்கே?
ஆமாம் சார், கொஞ்சம் விசேஷமாக கொஞ்சம் இன்னைக்கு இங்கே விசேஷம் நடக்குது, அதனால இது கொஞ்சம் ஆரவாரமாக இருக்குது.
ஆஹா, வீட்டில் வீட்டில் விஷேடம்.
நாளைக்கு விசேஷம், அதனால கொஞ்சம் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆஹா, என்ன விஷேடம்?
அது எப்படி கூட்டமாக இருந்தாலும் உங்கள்கிட்ட பேசணும்.
என்ன விஷேடம்? என்ன விஷேடம் வீட்டில்?
நாளைக்கு வளைகாப்பு.
வளைகாப்பு. <laughs> சரி, அண்ணளவாக எவ்வளவு பேர் தப்பு தற்போது உங்களுடைய வீட்டில் இருக்கிறார்கள்?
ஆமாம், இப்போ எல்லாருமே இருக்காங்க, எங்கள் பொண்ணுங்க இருக்காங்க. எங்கள்
சரி, எத்தனை பேர் என்று கேட்டேன். அதாவது எண்ணிக்கையில் எத்தனை பேர்? அண்ணளவாக எத்தனை பேர்?
என்ன சார்?
அண்ணளவாக வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
இப்பொழுது வந்து ஒரு ஒரு பத்து பேர் இருக்காங்க. பத்து பேர், பதினோரு ப- பன்னெண்டு பேர் இருக்காங்க.
அப்படியா? ஆஹா, அப்போ இரவிரவாக என்ன வீட்டில் அலங்காரம், அதே போன்று நாளைய நிகழ்வுக்கு ஏற்பாடுகள்.
எல்லாம் எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு. எல்லாம் நான் ராத்திரி எல்லாம் செட் பண்ணி வச்சு சீரியல் லைட்லாம் போட்டாச்சு.
ம்
ஒரு பக்கம் வந்து மைக் செட்டு பாடிக்கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் முடிஞ்சு இப்போ நிப்பாட்டி இருக்கோம்.
மைக் செட்டில் பாடல் பாடல் போட்டு நிறுத்தி விட்டீர்களா?
நிறையா நிறையா இன்னும் கெஸ்ட்டுலாம் வருவாங்க நாளைக்கு.
சரி, நன்றி நன்றி.
ஆ என்ன சார்?
இல்லை, மைக் செட்டில் பாடலெல்லாம் போட்டீர்கள் என்று சொன்னீர்கள்.
நன்றி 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 நன்றி.
மிக்க நன்றி உங்களுடைய அழைப்பிற்கு. ஃபாத்திமா ருசானா உறவுகள் அனைவரையும் இணைத்துக் கொள்வதாக சொல்லியிருக்கிறார். மத்திய கிழக்கில் இருக்கும் தன்னுடைய மனதுக்கு பிடித்த ஒருவருக்காக என்று சொல்லி ஃபாத்திமா ருசானா நீங்கள் பதிவிட்டிருக்கிறீர்கள். மிக்க நன்றி. எங்களுடைய தென்றல் முகநூல் பக்கத்திலே. அடுத்து பார்க்கலாம் இன்னொரு நேயர் யார் என்று பார்க்கலாம். ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் ராகுல். நீங்கள் ஏற்கனவே அழைப்பில் வந்தீர்கள், மிக்க நன்றி. அடுத்த நேயருக்கு சந்தர்ப்பம் கொடுக்கலாம். இன்னொரு நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, வணக்கம். உங்களுடைய பேர் என்ன?
ஹலோ, எப்படி நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
நான் நலமா இருக்கிறோம்.
சரி, உங்களுடைய உறவுகள் எல்லாம் எப்படி இருக்கிறீர்கள்? காலியிலிருந்து.
ஒருவர் ஜித்தாவில் இருக்கும் இக்பால் குடும்பத்தினர், மாஜித் மகா மற்றும் கட்டாரில் இருக்கும் ஐயூப் கான் குடும்பத்தினர் எல்லோருக்காகவும் நல்ல ஒரு பாட்டை தரவும் சார் அவர்களே.
உங்களுடைய பேரை சொல்லவில்லையே. உங்களுடைய பேரை சொல்லவில்லையே.
ஆ கோலாப்தீன்.
உங்களுடைய பேரை சொல்லவில்லையே. கோலாப்தீன். சரி, மிக்க நன்றி. அடுத்த அழைப்பில் யார் என்று பார்க்கலாம். ஹலோ, வணக்கம்.
கோடிக்கணக்கான நேயர்களை கவர்ந்த உலக அறிவிப்பாளர் சிவராஜா தக்கீசன் அவர்களுடன் இன்றும் நிகழ்ச்சியில் இணைபவர் தென்னிந்தியா, தமிழ்நாடு, கோவை மாவட்டம் பொள்ளாச்சி கொண்டே கவுண்டன் பாளையம் சட்டத்தரணி எஸ் முத்துக்குமார்.
வணக்கம் முத்துக்குமார், எப்படி இருக்கிறீர்கள்? இப்போ அங்கே கும்பகோணத்திலே வளைகாப்பு இடம்பெறுகின்ற ஒரு வீட்டிலிருந்து மனோகரன் பேசியிருந்தார். உங்களுடைய வீட்டில் ஏதாவது விஷயம் இருக்கிறதா?
இல்லை, விசேடம் எதுவும் இல்லை. தென்றல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, அதுதான் விசேடம். அது உங்களுடைய அறிவிப்பில்.
சரி
அன்று கே எஸ் ராஜா அறிவிப்பில் வீட்டுக்கு வீடு நாங்கள் கேட்டுக்கொண்டு இருப்போம். இப்போதும் அதே போன்ற அந்த பரபரப்பு விறுவிறுப்பில் தான் உங்களுடைய அறிவிப்பை நாங்கள் உங்களுடைய குரல் வாயிலாக கேட்டுக்கொண்டு இருக்கிறோம்.
சரி, பொள்ளாச்சி சொல்லுங்கள்.
இங்கே கோவை மாவட்டத்திலே கோவையில் கோவையில் மழை இன்று நல்ல மழை பெய்தது. கோவை கோவையில் கோவை சிட்டியில.
சரி, கோவை பூராக மழை என்று சொல்கிறீர்கள்.
ஆமா,
மழையில் மழையில் நனைந்த ஒரு மல்லிகை பூக்கள் போன்று எங்களுடைய உறவுகள் அனைவருடைய மனங்களும் இருக்கும் என்று நம்புகிறேன்.
நிச்சயமாக இருக்கின்றது. அந்த மனங்கள் யார் என்று இப்போது நான் சொல்கிறேன். சேலம் ஆத்தூர் விஜயராம் ஏ கண்ணன், மத்திய கிழக்கு ரியாத்தில் உள்ள கணேசமூர்த்தி, நீர்கொழும்பு காந்தி கலைவாணன், பாண்டிருப்பு நீர் அழகையா, இலங்கை மூதூர் ஜெயராஜ் இப்போது கேட்டுக்கொண்டிருப்பார் என்று நினைக்கின்றேன். அவர் உங்களுடைய நீண்ட நாள் ரசிகர் மூதூர் ஜெயராஜ். மற்றும் மதுரை முத்து, பழக்கடை அஜீஸ், ஆரணி கொடுக்காத்தூர் பட்டு கே கே யானமுருகன், வேலூர் கஜேந்திர பாபு, கொள்ளிடம் காமராஜ், திருப்புக்குழி விஜயகுமார், அத்திமலைப்பட்டு மது ஜெயபால் மற்றும் மணப்பாறை பிரபாகரன், மேலும் குடந்தை ராஜகோபால், கரூர் நற்றமிழ் அருவி முனைவர் கோ சுதாதேவி, தேவனூர் ஜோதிலட்சுமி, அபுதாபி விவேகானந்தன் என்கிற விவேக் ஆகியோர் என்னுடன் இணைகிறார்கள்.
ம் ம்
சிவராஜா தக்கீஷன் அவர்களே, வாய்ப்புக்கு மிகுந்த நன்றி சிவராஜா தக்கீஷன் அவர்களே.
நன்றி நன்றி உங்களுடைய அழைப்பிற்கு. அதே போன்று நேர்கள் நீங்களும் அழைப்பு ஏற்படுத்துங்கள். உங்களையும் நாங்கள் இணைத்துக் கொண்டு பாடல்களை தர காத்திருக்கிறோம். இது இரவின் மடியில். நேரம் பதினோரு மணி பதினைந்து நிமிடம். மாப்பிள்ளை திரைப்பட பாடல் S P Balasubrahmanyam, S Janaki ஆகியோர் பாடியது இந்த பாடல். பஞ்சு அருணாச்சலத்தின் கவிவரிகளில் இளையராஜாவின் இசையில் என்னதான் சுகமோ நெஞ்சிலே. நேர்களே, தென்றல் கேட்கையிலே, அதுவும் இரவின் மடியில் கேட்கையிலே, என்னதான் சுகமோ நெஞ்சிலே.
என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே.
ராகங்கள் நீ பாடிவா, பண்பாடும் மோகங்கள் நீ காணவா, என்னாடும் காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே.
நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்கள். சைஃபர் சைஃபர் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று இரண்டு அறுபத்தேழு அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு. இலங்கை நேர்கள் இரண்டு ஆறு ஏழு ஆறு எட்டு ஆறு எட்டு என்கின்ற முறை முறையிலே எங்களை அழைக்கலாம்.
பூவோடு வண்டு புதுமோகம் கொண்டு சொல்கின்ற வண்ணங்கள் நீ சொல்லத்தான்.
நான் சொல்லும் போது இரு கண்கள் மூடி எழுதாத எண்ணங்கள் நீ சொல்லத்தான்.
இன்பம் வாழும் உந்தன் நெஞ்சம்
தீபம் ஏற்றும் காதல் ராணி.
இதுதான் வளரும் அன்பிலே.
தீராத மோகம் நான் கொண்ட நேரம் தேனாக நீ வந்து சீராட்டத்தான்.
காணாத வாழ்வு நீ தந்த வேளை பூமாலை தான் சூடி பாராட்டத்தான்.
நீ என் ராணி, நான் தான் தேனி.
நீ என் ராஜா, நான் உன் ரோஜா.
தெய்வீக பந்தத்திலே நான் கண்ட சொர்க்கம் இது. காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே.
ராகங்கள் நீ பாடிவா, பண்பாடும் மோகங்கள் நீ காணவா, என்னாலும் காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே.
இதுதான் வளரும் அன்பிலே.
நேரம் பதினோரு மணி இருபது நிமிடம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இரவின் மடியில். இரவின் மடியில் மத்திய கிழக்கெங்கும் சிற்றலை இருபத்தி ஐந்து மீட்டர் பதினோராயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்து கிலோ ஹெர்ட்ஸ் அலைவரிசையில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்து யாரென்று பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம், இனிய இரவு வணக்கம். தக்கீசன், எப்படி இருக்கீங்க?
மிக்க நன்றாக இருக்கிறேன். திருச்சியிலிருந்து கொள்ளிடம் காமராஜ்.
கொள்ளிடம் திருச்சி, திருச்சி கொள்ளிடம் காமராஜ்.
எப்படி எப்படி இருக்கிறீர்கள் காமராஜ் நீங்கள்?
ஆமா, விழா விழாவை எதிர்நோக்கி இருக்கிறேன். பத்தொன்பதாம் தேதி பணி நிறைவு விழாவுக்காக.
ஆ, உங்களுடைய பணி நிறைவு விழா. சரி, பணி நிறைவு விழா.
ஆமா, நேர்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிறேன்.
ம், சிறப்பாக அதை செய்யுங்கள் இப்போ.
நேர்கள்லாம் நிறைய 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 நேர்கள் வர்றாங்க அந்த நிகழ்ச்சிக்கு.
ம், அப்படியா?
ம்,
சரி, சந்தோஷமாக இருக்கிறது. இப்போ கொள்ளிடம் காமராஜ், நாங்கள் கும்பகோணத்திலிருந்து ஒரு நேயர் மனோகரன் பேசியிருந்தார், நீங்கள் கேட்டீர்களா? அவருடைய வீட்டில் வளைகாப்பு என்று சொல்லியிருந்தார்.
கேட்டேன் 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 இந்த பழைய நேயர், எனக்கு தெரிஞ்ச நேயர், சொல்லுங்க.
அதே போன்று பொள்ளாச்சியிலிருந்து வழக்கறிஞர் முத்துக்குமார் பேசியிருந்தார்.
ஆமா
அங்கு மழை என்று சொல்லியிருந்தார். ஒரு ஒரு புறத்தில் மழை, ஒரு புறத்தில் வெயில், இப்படியாகத்தான் காலநிலை.
ஆமா
அதே போன்றுதான் வாழ்க்கையும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது.
ஆமா, இயற்கை. இப்ப அமெ அமெரிக்கால வந்து முழுமையான பகல், இங்க நம்ம இரவை சந்திக்கிறோம்.
ம் <laughs>
என்ன அந்த மாதிரி இயற்கை வந்து விளையாடுது நம்மளோட. அந்த விளையாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம எத்தனை பிறவி எடுக்கணும்னு தெரியல
இயற்கையினுடைய இயல்பான விளையாட்டை தெரிந்து கொள்ளாது நாங்கள் செயற்கையாக முனைகின்ற பொழுதுதான் அழிவு.
இருக்கிறோம்.
ம் சரி, இப்போ உங்களுடைய உறவுகள் யார் யாரெல்லாம் இணைகிறார்கள் காமராஜ்?
ஆமா ஆமா, என்னோட இணைய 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 இணையும் நேயர்கள் அருப்புக்கோட்டை மாதா கோவில்பட்டி கவி கவியரசு மலையரசு பாண்டியன், அருப்புக்கோட்டை மாதா கோவில்பட்டி கவிதா மலையரசு பாண்டியன், இலங்கை மூதூர் ஜெயராஜ், கொண்டைக்கவுண்டர் பல சட்டத்தரணி எஸ் முத்துக்குமார், அவர் நிகழ்ச்சி கேட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் சரி. ம்
சேலம் ஆத்தூர் விஜயராம் கண்ணன், அத்திமலைப்பட்டு மது ஜெயபால், அத்திமலைப்பட்டு மது ஜெயபால் சோபியா ராணி.
சரி.
அவர் உடல்நிலையை கொஞ்சம் மது ஜெயபாலுக்காக நீங்க கொஞ்சம் அவரை விசாரிங்க, அவர் கொஞ்சம் உடல்நிலை இதாக நிகழ்ச்சிக்கு வர முடியல.
சரி. ம்
அப்புறம் திருப்புக்குழி சாந்தி விஜயகுமார், கடம்பூர் வாழ்வு நல்ல பெருமாள், வில்லிவாக்கம் குபேந்திரன், ஊட்டி முள்ளிக்குறை எம்பி ரவிச்சந்திரன், பெங்களூர் குப்பநத்தம் ராமு, அமுதகானம் தமிழ்நதி ஆதவன், குழந்தை ராஜகோபால், எம்கோனர் அயத் பாஷா, சின்னகிருஷ்ணாபுரம் நல்லதம்பி, திருத்தணி ஜெயந்திமணி, கும்பகோணம் பட்டாளம் ரமேஷ், புதுவனை ஆதிசங்கர், வீரவநல்லூர் கருணாநிதி, லால்குடி கஜலட்சுமி ராஜேந்திரன், உருத்திரமேரூர் மோகன், ஆங்கரை பைரவி, நெய்வேலி பாரதசி வசந்தராஜா, சேந்தமங்கலம் டைலர் சங்கர், பத்தமடை கந்தசாமி, நெல்லை சுட்டி கணபதி, இல்லம்பாடி ஏ வி சுப்பிரமணியம், மணவை பிரபாகரன், வைரநிதி குழந்தைவேலு, சென்னை ஜம்புகேஸ்வரன், கலை கலிபோர்னியா செல்வமுத்து, நீர்கொழும்பு ரமணி மனோகரி, ஆஸ்திரேலியா உடப்பு வடிவேல், இன்னும் சாய்ந்தமருது நூர்தீன், பழக்கடை அஜீஸ், சிவப்பா ஜோகராஜ் ஊட்டி மற்றும் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில் வாழும் நேயர்கள் அனைவருக்கும் இந்த அக்னி நட்சத்திரத்துல கொஞ்சம் கொஞ்சம் மழை லேசா பெய்யுது.
ம் ம் சரி. ம்
அது வந்து ஒன்றும் பெரிய மழையா இல்ல.
சரி.
எங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் நல்ல மழையை எதிர்பார்க்கிறோம்.
ம்
நீங்க வந்து நல்ல நல்ல தகவலை எல்லாம் அருமையா கொடுக்குறீங்க. நிகழ்ச்சி அருமையா போயிட்டு இருக்கு.
அதாவது என்ன சொல்றது, சோ சோவென்று மழை பெய்ய வாழ்த்துகிறோம். சோவென மழை பெய்யட்டும்.
ஆமா, உங்களோட பிரார்த்தனை பலிக்குதான் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. ஆமா, நன்றி, விடைபெறேன்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.
கண்ணே என் கண்மணியே, இது கவிதை பாடும் அலைகள் திரைப்பட பாடல் நேர்களே. மனோ சித்ரா குரலில், கங்கை அமரன் வரிகளில், இளையராஜாவின் இசையில். பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் இருபத்து நான்கு வினாடிகள். பாடல் ஒலிக்கும் நேரம் இரவின் மடியில்.
கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணியே, தேனம் பொங்கி வரும் நீரோட்டமே, நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் தேடினேன், வாடி வாடி மானே.
ராசா என் ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா கண்ணு, உன்னோட ஒன்னா நின்னு தினம் ஒன்ன எண்ணும் சின்ன பொண்ணு.
மாலைக்கு மாலை என் மாமன் பொண்ணு சேலை, அழைக்கும் வேளை அசத்தும் ஆள.
சேலைக்கு மேல நான் சேர்ந்திருக்கும் சோல, கட்டுங்க வாழ கொட்டுங்க பூவ.
நீ கூறு வேள இனி வேறேது வேலை.
ஏ மாமன் தோள தினம் நான் சேரும் மாலை, ஒண்ணு தாங்க கூற சேல.
காலம் சேர்ந்ததும் மாலை மாத்தணும், காதல் கதை சொல்லி போத ஏத்தணும். வாடு வாடு மானே.
ராசாயே ராசா கண்ணு, உன்ன நம்பி வந்த ரோசா கண்ணு, உன்னோட ஒன்னா நின்னு தினம் ஒன்ன எண்ணும் சின்ன பொண்ணு. உள்ளத்துக்குள்ள நீ சொன்ன கதை நூறு, நினைச்சு பார்த்தா இனிக்கும் பாரு.
கண்ணுக்குள் உன்னை நான் கட்டி வச்சேன் பாரு, கலைப்பதாறு பிரிப்பதாறு.
தேனோட பாலும் தினம் நான் ஊட்ட வேணும்.
பூவான வானம் அதில் போயாட வேணும், இனிமேல என்ன வேணும்?
நாளும் பொழுதெல்லாம் ஒன்ன நினைக்கிறேன், தனியா படுத்துத்தான் சுகமா ரசிக்கிறேன். ராஜா ராணி போல.
கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே.
நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் தேடினேன். வாங்க வாங்க ராசா.
கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே.
ராசா ஏ ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா கண்ணு.
பூவும் தென்றல் காற்றும் என்றும் ஊடல் கொள்ளலாம்.
இரவின் மடியில் நிகழ்ச்சியினை நிறைவு செய்ய வருகின்ற இந்த பாடல் திருநெல்வேலி டவுன் மேட்டு தெருவைச் சேர்ந்த ஜக்கி முத்து, கங்கையரசி, பாளையங்கோட்டை போலீஸ் குடியிருப்பைச் சேர்ந்த தினகரன், வைஷ்ணவி, திருநெல்வேலி கோடீஸ்வரர் நகர் சொரிமுத்து, ரோஸ் சங்கர் மற்றும் மாரியம்மாள், அம்பை வட்டம் நேர்கள் உட்பட உறவுகள் அனைவருக்காகவும்.
உள்ளம் மாறலாமோ, உண்மை கண்ட யாரும் எல்லை மீறலாமோ. பூவும் தென்றல் காற்றும் என்றும் ஊடல் கொள்ளலாமோ. தேனும் சின்ன பூவும் திசை மறந்தே போகலாமோ.
ஒலிக்கும் இந்த பாடல் பிக் பாக்கெட் என்கிற திரைப்படத்திற்காக இடம்பெற்றது. எஸ் வி பாலசுப்ரமணியம், சித்ரா ஆகியோர் பாடலை பாடியிருக்கிறார்கள். கங்கை அமரின் கவிவர்களுக்கு கங்கை அமரனின் கவிவர்களுக்கு இளையராஜா இசை அமைத்திருக்கிறார். ஒலித்துக் கொண்டிருக்கும் இந்த பாடலுடன் இன்றைய இரவின் மடியில் நிகழ்ச்சியும் நிறைவுக்கு வருகிறது. நேயர்களே, இணைந்து கொண்ட அன்புள்ளங்கள் அன்புறவுகள் அனைவருக்கும் கோடி நன்றிகள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியிலே சந்திக்கலாம்.
விதியார் அறிவார், வினையார் அறிவார், எதுதான் முடிவு அவன்தான் அறிவான். மனமென்ற மாய வீடு புரியாத ஒன்று.
விரல் மீட்டும் வீணை ஒன்று சுதி மாறி பாடுது, மாறாதது மயக்கம் மயக்கம். பூவும் தென்றல் காற்றும் என்றும் ஊடல் கொள்ளலாமோ?
தேனும் சின்ன பூவும் திசை மறந்தே போகலாமோ?
நேரம் இரவு பதினோரு மணி முப்பது நிமிடம். இது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தென்றல் எஃப்எம். நேர்களே, இத்துடன் இன்றைய எமது வழமையான நிகழ்ச்சிகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் எங்களுடைய ஒலிபரப்பினை நாளை அதிகாலை ஐந்து மணி முதல் இரவு பதினொன்று முப்பது வரை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இதே அலைவரிசைகளில் செவிமடுக்கலாம். இன்றைய நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்கி நாளைய புலர்கின்ற பொழுது சிறப்பான பொழுதாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் சிவராஜா தக்கேஷன். வணக்கம் நேர்களே.